ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
சென்னையில் நடைபெற்ற மைலாஞ்சி திரைப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், கங்கை அமரன் இசையமைத்த பாடல்களை பட்டியலிட்டு ரசித்து பாடியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
என்னுடைய நண்பர்கள்லாம் அதை பாட்டு போட்டியில் பாடுவாங்க. வந்தனம் அந்த பாட்டெல்லாம் பாடினா என்ன நினச்சி பார்க்க முடியாது. அந்த நீலவான ஓடையில் அந்த பாட்டெல்லாம் ஏ அப்பா. அப்புறம் வாழ்வே வாழ்வே மாயம் வந்து ஒரு தத்துவம். படுத்துக்கிட்டு கையில் ஒரு கோப்பையை வச்சு வாழ்வே மாயம் நாடகம் விடும் நேரம்தான் உச்ச காட்சி. ஐயய்ய அதோட கதை அப்படி இருக்கும் படம். அந்த பகல் நிலவு படத்தில் பூமாலையே இளந்தோல் சேரவ ஒன்றும் இல்லை மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வா. சும்மா பேருக்கு பாவலர் வரதராசன் போட்டாங்க எங்கள் பெரிய பேரை. ஆனால் எழுந்தது எங்கள் அப்பா தான். சின்ன சின்ன சந்தங்கள்ல அப்படி மடக்கி எழுதக்கூடிய நீங்கள் தந்தன தந்தன தாளம் வரும் புதுராகம் வரும் அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும். அப்பெல்லாம் நாங்கள் படிக்கும்போது என்ன சந்தன மல்லிகை எப்படிங்க வாசம் அதில் வரும் அப்படின்னா கேள்ற அந்த பாட்டை கேட்டால் வரும்டா.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.